நீதிமன்றத்தில் வழக்கம் போல் தவறான கருத்துக்களை பதிவு செய்ய நினைத்து இப்போது நீதிமன்றத்தில் மொத்தமாக அம்பலப்பட்டு நிற்கிறது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு. மதுரை கொட்டிகுளத்தைச் சேர்ந்த அமாவாசை தேவர் என்பவர் மதுரை விளாங்குடி பகுதியில் அதிமுக கொடிக்கம்பம் அமைக்க அனுமதி கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி GK Ilanthiraiyan பொது இடங்கள், சாலைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சொந்தமான இடங்களில் நிரந்தரமாக அமைக்கப்பட்டுள்ள அனைத்து கொடிக்கம்பங்களையும் கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதிக்குள் அகற்ற உத்தரவிட்டிருந்தார். மேலும் கொடிக்கம்பங்களை போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் தங்களுக்கு சொந்தமான இடங்களில் வைத்துக் கொள்ளலாம் என்றும், அரசியல் கட்சிகளின் சார்பில் சாலைகளின் நடுவே உள்ள சென்டர் மீடியன்கள், பாலங்களில் கொடிக்கம்பங்களை நட அனுமதிக்கக்கூடாது. பொதுக்கூட்டங்களின் போது சாலையோரங்களில் நடப்படும் ஒவ்வொரு கொடிக்கம்பத்திற்கும் தலா 1000 ரூபாய் கட்டணம் வசூலிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் சட்டவிரோதமாக சாலையோரங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை அகற்றுவது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி GK Ilanthiraiyan முன்பாக நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் அரசு தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன், கூடுதல் அரசு குற்றவியல் வழக்கறிஞர் இ ராஜ் திலக் ஆகியோர் ஆஜராகி கொடிக்கம்பம் விவகாரத்தில் வழிகாட்டு நெறிமுறை உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்காக மாவட்டம் வாரியாக அறிக்கை கோரியிருப்பதாகவும் தெரிவித்தனர். அதற்கு நீதிபதி GK Ilanthiraiyan கொடிக்கம்பங்கள் விவகாரத்தில் வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கியிருக்கும் தமிழக அரசின் நடவடிக்கைகளுக்கு பாராட்டு தெரிவிக்கிறேன். அதே நேரம் சாலைகளின் சென்டர் மீடியன்களில் கொடிக்கம்பங்களை நடக்கூடாது என உத்தரவிட்டும் எந்த கட்சியும் அந்த உத்தரவை மதித்து நடப்பது இல்லை. தமிழக அரசும் அந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை. சென்னை அண்ணா மேம்பாலத்தில் விதிகளை மீறி ஆளும் கட்சியினரே கொடிகளை போக்குவரத்துக்கு இடையூறாக பறக்கவிட்டதை நானே அவ்வழியாக வாகனத்தில் செல்லும்போது வீடியோ எடுத்திருக்கிறேன் என நேரடியாக தெரிவித்தார். இதை கேட்ட நீதிமன்றமே அதிர்ந்தது. ஒரு நீதிபதி நேரடியாக பார்த்த விஷயத்தில் கூட தமிழக அரசு மெத்தனமாக கருத்துக்களை பதிவு செய்கிறதா என்ற கேள்வி எழுந்தது. அதைத் தொடர்ந்து அனுமதியின்றி சட்டவிரோதமாக சாலையின் நடுவே கொடிகளை அமைத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், அனுமதியின்றி பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை அகற்றியது தொடர்பாக மாவட்டம் வாரியாக அறிக்கை தாக்கல் செய்ய அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் அரசு தரப்பில் கோரப்பட்டது. அதையடுத்து நீதிபதி இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவுகள் மீறப்பட்டால் தாமாக முன்வந்து அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். பின்னர் இது தொடர்பாக மாவட்டம் வாரியாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து விரிவான தகவல்களை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை அடுத்த மாதம் தள்ளி வைத்தார். நீதிபதியே தன்னிடம் ஆதாரம் உள்ளது என்பதை நிரூபிக்கும் வகையில்தான் தமிழக அரசு செயல்படுகிறதா என்ற கேள்வியும் பொதுமக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. நீதிமன்றம் என்பது மக்களின் கடைசி நம்பிக்கை. அங்கே இருந்து இப்படி ஒரு பதில் வருவதை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் ஸ்டாலின் என்பதே இப்போது அரசியல் ஆர்வலர்களின் கேள்வியாக இருக்கிறது.